தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பொதுக்காலத்தின் நான்காவது ஞாயிறு சிந்தனைக்கு உங்களை மகிழ்வோடு அழைக்கின்றேன். ஏழையரின் உள்ளத்தோர், துயருறுவோர், கனிவுடையோர், இரக்கமுடையோர், நீதியை நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர், அமைதியை ஏற்படுத்துவோர் அனைவரும் பேறு பெற்றோர் என்று சொல்லுகின்றது. இந்த குணங்களை உடைய நபர்களுக்கான கைமாறும் அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த குணங்கள் எல்லாம் ஏதோ விண்ணரசுக்கு உரிய குணங்கள் என்று நாம் ஒதுக்கிவிட முடியாது. இது இந்த உலகத்தில் வாழ்வதற்கு உரிய குணங்கள் அல்ல என்றும் சொல்ல முடியாது. இந்த குணங்கள் எல்லாம் இயற்கையிலே ஆன்மாவினுடைய குணங்கள். ஆன்மா என்றால் அது ஏதோ ஒரு பொருள் என்று நினைத்து கொள்ள வேண்டாம், அது நாம் தான். மனிதன் என்றால் இந்த உடலையும் உயிரையும் இதனுடைய செயல்பாட்டையும் தான் நான் கருத்தில் கொள்ளுகின்றோம். ஆனால் உண்மையில் மனிதன் என்று சொல்லப்படுகின்றது ஆன்மாதான். ஒவ்வொரு மனிதரும் ஒரு ஆன்மாதான். அந்த ஆன்மாவினுடைய பக்குவத்திற்காகவே இந்த உடலும் உயிரும் பொருத்தப்பட்டிருக்கின்றது. இந்த உலகத்தில் நாம் அனுபவிக்கின்ற சுக துக்கங்களை பொறுத்து நம் குணாதிசயமானது மாற்றம் அடைந்து விட்டது. இயற்கையில் ஆன்மா அருளுள்ளதாகவே இருந்திருக்கின்றது. இறைவன் எவ்வாறு அருளுள்ளவனாக இருக்கின்றானோ அதுபோல ஆன்மாவும் அருளுடையதே. அருள் என்பது தன்னை சாராத நபருக்கு காட்டுகின்ற அன்பு. தன்னை சாராதவருக்கும் அன்பு காட்டுவதுதான் ஆன்மாவினுடைய இயல்பு. இந்த நற்குணங்களை நாம் எவ்வாறு இழந்தோம் என்றால், இந்த உலகியலில் பெறுகின்ற அறிவாலும் அனுபவத்தாலும் இயற்கை குணாதிசயமான ஆன்மாவினுடைய குணத்தை மறந்து விட்டோம். அது நம்மிடமிருந்து மறைக்கப்பட்டுள்ளது. இதற்கு உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால், நாம் நம்மீது மட்டும் அக்கறை கொண்டவர்களாக இருக்கின்றோம். உலகியலின் சாராம்சம் வேறு, ஆன்மாவின் சாராம்சம் வேறு. இந்த உலகத்தினுடைய மதிப்பீடுகள் வேறு, ஆன்மாவினுடைய மதிப்பீடு என்பது வேறு. வளமையோடும் வசதியோடும் வாழ வேண்டும், இன்பம் பெற வேண்டும். ஆனால் அந்த வளமையும் வசதியும் இன்பமும் அறத்தின் வழி கிடைக்கின்றதா என்று இந்த உலகம் பார்ப்பது இல்லை. ஆனால் ஆன்மா என்பது அறத்தின் வழி நிற்கக்கூடியது. ஆனால்தான் மலைப்பொழிவிலே ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர். தன்னுடைய உள்ளத்தில் இறைவனுடைய அருளை நான் குறைவாக பெற்றுள்ளேன் என்று நினைக்கக்கூடியவர்கள் பேறு பெற்றோர். ஏனென்றால் விண்ணரசு அவர்களுக்கு உரியது என்று சொல்லுகின்றார். எங்கே நான் குறைவுபட்டு நிற்கின்றேன் என்று நாம் ஒப்புக்கொள்ளுகின்ற பொழுதுதான் இறையாற்றலானது நம்மிலே செயல்படும். துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். நேர்மையாக உண்மையாக வாழ்வது துயரத்தை கொடுத்தாலும் கூட இறுதியில் அது இன்பத்தை கொடுக்கும் என்கின்ற உண்மையை இது கொண்டுள்ளது. கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். கனிவு என்பது பண்பட்ட பழுத்த இனிய, அச்சம் தராத என்று பொருள் கொள்ளலாம். நாம் ஒருவர் முன் தோன்றுகின்ற பொழுது பிறருக்கு அது அச்சத்தை கொடுக்காத வண்ணம் இருக்க வேண்டும். நீதியை நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். நாம் வணங்கும் கடவுளே அறக்கடவுள். நம் ஆன்மா அருளுடையது என்று பார்க்கின்ற பொழுது அது அறம் சார்ந்தது. இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். நம் ஆன்மாவானது கோடி சூரிய பிரகாசத்தை கொண்டது. ஒரு சூரியன் உதிப்பதையே வெயில் அதிகம் என்கின்றோம், தாங்க முடியவில்லை என்கின்றோம். ஆனால் கோடி சூரிய பிரகாசம் என்று பார்க்கின்ற பொழுது நம் ஆன்மா எவ்வகையான ஒரு பிரகாசிக்கக்கூடிய ஒளியுள்ளதாக இருக்கும். இந்த உடல் ஏன் கருகவில்லை என்றால் அது சுத்த உஷ்ணம். இந்த சுத்த உஷ்ணம் என்பது கடவுள் தன்மை. அதனால்தான் மோசே எரியும் முட்புதரில் இறைவனை கண்டார், எரியும் முட்புதர் கருகவில்லை என்று பார்க்கின்றோம். அமைதியை ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் எனப்படுவர். அனைவருக்கும் சமாதானத்தை வழங்கி சமாதானத்தோடு வாழக்கூடிய ஒரு நிலை. இவை அனைத்தையும் தாண்டி இயேசு சொல்லுவது, என் பொருட்டு உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி இல்லாதவை பொல்லாதவை எல்லாம் சொல்லும் போது நீங்கள் பேறு பெற்றவர்களே, மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கள், ஏனெனில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும் என்று சொல்லுகின்றார். நமக்கு கைமாறு கொடுக்கக்கூடிய நபர் யார்? இந்த உலகமா? இல்ல இந்த உலகத்தை சார்ந்தவர்களா அல்லது சார்ந்தவைகளா? எனக்கு கைமாறு கொடுக்கக்கூடியவர் என் இறைவன், என்னுடைய தலைவன். நம்மை இந்த உலகில் உள்ளவர்கள், இந்த உலகமானது பாராட்ட வேண்டும், போற்ற வேண்டும், பெருமைப்படுத்த வேண்டும். நம்மளுடைய சாதனையை நாம் யார் என்பதை இந்த உலகம் அங்கீகரிக்க வேண்டும் என்றுதான் நாம் நினைக்கின்றோம். ஆனால் உண்மையில் நம்மையும் நம் செயல்பாடுகளையும் அங்கீகரித்து நம்மை பெருமைப்படுத்தக்கூடிய நபர் சாதாரண ஒரு நபராக இருந்தால் அதனால் நமக்கு எந்த பெருமையும் விளைய போவது இல்லை. நம்மை பெருமைப்படுத்துவது பேறு பெற்றோர் என்று சொல்லுகின்றோம். அதாவது ஆசீர்வதிக்கப்பட்டவர் அல்லது அந்த ஆசீர்வாதத்துக்கு தகுதியான நபர், அந்த ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய நபர், அதாவது நம்மை பெருமைப்படுத்தக்கூடியவர், நம்மை அங்கீகரிக்கக்கூடிய நபர் இறைவன் என்பதிலே நாம் நிலைத்து நிற்க வேண்டும். அதனால்தான் திருவருட்பாவிலே வாசிக்கின்றோம், காசையும் பணத்தையும் கண்ணியர் தம்மையும் கருதிலேன் கண்டீர், நேச உம் திருவருள் நேசம் ஒன்றல்லால் மற்றதையும் விரும்பிலேன் என்று அவர் சொல்லுகின்றார். இப்படி இறைவனுடைய திரு அருளை பெறாத நிலையில் பிறப்பும் இறப்பும் கடலிலே எழுகின்ற அலையை போல ஓயாமல் எழுந்து கொண்டிருக்கும் என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவனடி சேராதார் என்கின்றார். இறைவனுடைய அடி என்று சொல்லப்படுவது அருளைத்தான். இயற்கையிலே ஆன்மா கொண்டிருந்த இப்பொழுது நாம் இழந்த அந்த குணாதிசயங்களை நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது இறை அருளானது நமக்கு கிடைக்கும். அப்பொழுது கிடைக்கின்ற அந்த அங்கீகாரம், இதை திருவருட்பாவிலிருந்து சொல்ல வேண்டும் என்றால், இன்புறலாம் எவ்வுலகும் ஏத்திட வாழ்ந்திடலாம், எல்லாம் செய் வல்ல சித்தி இறைமையும் பெற்றிடலாம். அதாவது கடவுள் நிலையை நாம் அடைந்து விடலாம் என்று சொல்லுகின்றார். இப்படி கடவுள் நிலையை அடைந்து விட்டோம் என்றால் பிறப்பு இறப்பு என்கின்ற சுழற்சியிலிருந்து நாம் தப்பிக்கொள்ள முடியும். இப்படி சொன்னவர்கள் என் நிலையில் இருக்கின்றார்கள் என்றால், திருவள்ளுவராக இருக்கட்டும், மாணிக்க வாசகராக இருக்கட்டும், வள்ளலாராக இருக்கட்டும், இவர்களுடைய நிலை என்ன நிலை என்றால் மரணத்தை வென்ற நிலை, மரணம் இல்லாதவர்கள். இவர்கள் தங்களுடைய வாழ்விலே இதை நிகழ்த்தி காட்டினார்கள். திருக்குறள் என்று சொல்லுகின்றோம். இன்று வரை அது அழியாமல் இருக்கின்றது. சாதாரண ஒரு சுவடியிலே எழுதப்பட்டது, பனை ஓலையிலே எழுதப்பட்டது, இன்று வரை அழியாமல் இருக்கின்றது என்றால் அந்த நபர் இன்றும் இருக்கின்றார் என்பது பொருள். மாணிக்க வாசகர், வான் கலந்த மாணிக்க வாசகர் என்று பார்க்கின்றோம். வள்ளலார் மரணமே இல்லாதவர். கிறிஸ்து பிறப்பு பெருவிழா என்பது இறைவன் மனிதரானார் என்கின்ற உண்மையை சொல்லுகின்றது. அதுபோல தைப்பூசம் என்பது மனிதன் இறைவனானார் என்கின்ற உண்மையை சொல்லுகின்றது. அவர்தான் வள்ளலார். இவர்களுடைய வாழ்வு சொல்லப்பட்ட குணாதிசயங்களை மட்டும் கொண்ட வாழ்வல்ல, மாறாக இறைவனை முன்னிறுத்திய வாழ்வு. அதனாலதான் இயேசுநாதர் சொல்லுகின்றார், என் பொருட்டு நீங்கள் துன்பப்படுகின்ற பொழுது என்று சொல்லுகின்றார். நான் என் மீது அக்கறை கொள்ளாமல் சமூகத்தின் மீது அக்கறை கொள்ளுகின்ற பொழுது எனக்கு கைமாறு இறைவனிடமிருந்து கிடைக்கும். ஆனால் இறைவன் பொருட்டு நான் என் மீது அக்கறை கொள்ளாமல் இறைவனை நான் முன்னிலைப்படுத்தியதால் எனக்கு துயரம் நேருகின்றது என்றால் இறைவனிடமிருந்து கிடைக்கப் போகின்ற கைமாறானது மிக அதிகமாக இருக்கும். எனவே இன்றைய மலைப்பொழிவிலே சொல்லப்படுகின்ற குணாதிசயங்களை நம்மில் வளர்த்து கொண்டு இறை அருளை பெற்று காலத்திற்கு உட்படாமல் காலத்தை கடந்து இறை நிலையை அடைந்து நாம் வாழுகின்ற அந்த பேரின்ப வாழ்வை பெற இந்த நாளிலே மன்றாடுவோம். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.